சேர்த்து கழுத்தில் இரும்பால் கட்டப்பட்டிருந்தார். உனக்கு ஏற்பட்ட கேடே, உனக்கு ஏற்பட்ட கேடே, ஏன் இந்த நிலை என்று கேட்டோம். அதற்கு அந்த மனிதன், எப்படியோ என்னை பற்றி அறிந்து விட்டீர்களே, நீங்கள் யார் என்று கூறுங்கள் என்றார். நாங்கள் அரேபியர்கள். ஒரு கப்பலில் நாங்கள் பயணம் செய்தபோது ஒரு மாத காலம் கடல் அலையால் அலக்களிக்கப்பட்டோம். இப்போதுதான் இந்த தீவிற்குள் வந்தோம். அடர்ந்த முடிகள் நிறைந்த ஒரு பிராணியை கண்டோம். அது நான் ஜஸாசா, இந்த மடத்தில் உள்ள மனிதரை பாருங்கள் என்று கூறியது. எனவே உன்னிடத்தில் விரைந்து வந்தோம் என்று கூறினோம். பைசான் என்ற இடத்தில் உள்ள பேரித்தை மரங்கள் பயனளிக்கிறதா என்று கூறுங்கள்.